மக்கள் எல்லாம் உட்கார்ந்துருந்தாங்க, மக்கள் எல்லாம் போயிட்டாங்க. என்ன நடவடிக்கை எடுக்கணும் சிவகங்கை போலீஸ் எடுத்துட்டு இருக்காங்க. ராமநாதபுரம் மாவட்டம்ல ஆல்வேஸ் ராமநாதபுரம் காவல்துறை பண்பாடு கழகம் அதே மாதிரி எல்லா மக்களுக்கும் பாதுகாப்பா கரெக்டா பார்த்துட்டு இருக்கோம், கரெக்டா நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம். சரியா? இங்க நீங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்க, என்ன எதிர்ப்பு தெரிவிக்கணும் நீ தெரிவிச்சுக்கீங்க. இங்க நம்ம மாவட்டத்துல நடக்காத சம்பவம் நடந்தது. ஐஜி தென்மண்டல ஐஜி சார் இங்கதான் இருக்காங்க. சரியா? அதை விட யாரும் இல்ல. சென்னையில மட்டும்தான் டிஜி சார் இருக்கா, அதை விட யாரும் இல்ல, அங்கதான் இருக்காரு. நீங்க யாராவது பேசணும்னா அவங்க கிட்ட பேசலாம், அவர் ஆபீஸ்ல தான் இருக்காரு. அதை விட வேற என்ன பண்ண முடியும்? அவரே வந்து அவரே உட்காந்து அவரே
ஏய் கத்தாதீங்க செத்த இருங்க.
டிஐஜி சார் வந்து எங்க பிரச்சனை நடந்ததோ அங்க டிஐஜி சார் இருக்காரு. எல்லா இடத்துல என்ன என்ன பண்ணணும் அது பண்ணிட்டு இருக்கோம். சரியா? அதனால நீங்க இங்க வந்து இங்க உக்காந்தானா ஆனா நமக்கு ஒரு இஷ்யூ மாதிரி ஆயிரும். என்ன என்ன பண்ணணும் அது பண்ணிட்டு இருக்கோம். அதான் நான் சக்கரவர்த்திக்கு முன்னாடி சொன்னோம். காலையில நம்ம கிட்ட கேட்டாரு, சார் நான் அந்த ஊருக்கு போகணும்னு சொன்னாரு. டிஎஸ்பிக்கே கூட்டு வந்து அவரே அங்க கூட்டு போய் அவரே அங்க திரும்பி கூட்டு வந்தார். அதே மாதிரி இங்க இவர் யாரு வந்தாங்க, வேற அவரு வந்தார், அவர் பேர் மறந்துட்டேன். அவர் வந்தாங்க, அவங்களுக்கு அங்க கூட்டு போய் நானே அவங்க வண்டியில ஏற்றிட்டு வந்து திரும்பி இங்க சேஃபா விட்டுருந்தேன். சரியா?
சார் சேப்பா வரல சார்.
அடிச்சு கொல்லணும் அவங்கள, அடிச்சு கொல்லணும்.
சேப்பா வரல சார்.
ஏ அவரை அடிச்சு கொல்லணும் அவங்கள.
இருங்க இருங்க, சொல்லட்டே, இருங்க இருங்க.
எவ்வளோ மையா
1000 போலீஸ் இருக்காங்க சார், 1000 போலீஸ் இருக்காங்க.
ஏய்
அவங்க மேல ஒரு 5-6 FIR போட்டிருக்கோம். நீங்க எது சொன்னாலும் அது கம்ப்ளைண்ட் கொடுங்க, FIR போட்டுருவோம்.
காலைல போயிருவா,
சரியா? நடந்ததே இங்க கிடையாது. இங்க நீங்க எல்லாம் அசம்பிள் பீஸ்ஃபுல்லா இருக்கிற பரமக்குடியில இஷ்யூ வரும்.
காலைல போய் அடிச்சு கொண்டு வருவா.
சரியா? பீஸ்ஃபுல்லா இருக்கிற நம்ம நகரம் இது. இது ஒரு நகரம், அது ஒரு சின்ன ஊரு. சரிங்களா?
சின்ன ஒன்றா சின்ன ஒன்றா பெரிய முண்டையா, பெரிய முண்டையாங்க.
ஏங்க சொல்றத சும்மா என்ன வேணாலும் அதை மாத்த மாத்த மாத்தாதீங்க. நான் சொன்னது பரமக்குடி பெரிய நகரம், இதுல இஷ்யூஸ் கிரியேட் பண்ணாதீங்க. அங்க என்ன நடவடிக்கை எடுக்கோ எடுத்துட்டு இருக்கோம். புரியுதா? அதே சொல்லிட்டே இருக்கேன். நீங்க ஒரு 100 கேமரா போட்டா நான் இதான் சொல்ல போறேன். சரியா? நம்ம நகரத்துல இஷ்யூ கிரியேட் பண்ண வேணாம். நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கணும், எதிர்ப்பு தெரிவிச்சுக்கீங்க. நிறைய பேர் இருக்கீங்க.
நடவடிக்கை எவ்வளவு நேரம்?
எல்லாம் சேர்ந்துதான் நல்லா வாழ்றாங்க. அதுக்கு வந்து இப்போ டவுட் மாதிரி வரக்கூடாது. இந்த மாதிரி இஷ்யூ மொபிலைசேஷன் பண்ணாதான் இஷ்யூ வரும், சரிங்களா?
அவங்க பேர் இருங்க, பேசுவாங்க.
இருக்கீங்க எங்க எப்படி
இருங்கப்பா, பொறுமையா இருங்கப்பா, பொறுமையா இருங்க. இந்த அண்ணன் பேசுவாங்க. சின்ன பையன், சின்ன பையன் 57 வயசு எனக்கு.
நான் தாங்க கான்வாயில கொண்டு வந்தேன். நீங்க இல்லன்னு சொன்ன எப்படி? இல்லன்னு சொல்லக்கூடாது. நான் வந்தேன், எங்க போய் சொல்றீங்க?
57 வயசாகுது.
நான் வந்தேன், நான் வந்து கான்வாயில வரேன்.
பொய் சொல்ல சிரிச்சுக்கிட்டாப்ல அந்த ஆளு.
ராமச்சந்திரன் ராமச்சந்திரன் சந்திரன்
ஏங்க வைன் ஷாப் மூடிட்டாங்க, பாத்து தெரியுமா? அது 8 மணிக்கே மூடிட்டோம்.
இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு தானே இருக்கான்.
நைட் ஒரு நைட்டு நம்ம நடவடிக்கை எடுப்போம். We will do that. அது நீங்க ஒரு ஆள் அவர் ஆள் நீங்க சொல்லக்கூடாது. அது நம்ம இன்ட்ராகேஷன் பண்ணுவோம். அங்க நிறைய சிசிடிவி இருக்கு, பார்த்து பண்ணுவோம். அது நீங்க அவன் பண்ணுங்க இவன் பண்ணுங்க பேசாதீங்க. அங்க அந்த மாவட்டத்தோட எஃப்ஐஆர் போடுறாங்க. அவங்க எல்லாம் அங்க பெரிய சுச்சுவேஷன் ஓடுது. நைட் ஓர் நைட் பண்ண முடியாது, அது டைம் ஆகும். நீங்க சொல்லிட்டீங்க. நான் எஸ்பி சாருக்கு சொல்றேன், ஐஜி சார் இருக்காரு, ஐஜி சாருக்கு சொல்லுவேன். நீங்க எல்லா நிமிஷம் நிமிஷத்துக்கு அப்டேட் கொடுக்க முடியாது, சரியா? இந்த மாதிரி சுச்சுவேஷன் எல்லாம் அப்படி பண்ண முடியாது. நைட் ஓர் நைட் பண்ண முடியாது, டைம் ஆகும். நீங்க எல்லாம் முடியல
சொல்லிக்கிட்டு இருக்கா, பேசிக்கிட்டு
சார்.
நாங்க போனோம், காலையில எல்லாமே எங்களுக்கு தெரியும். நாங்க வரும்போது அதை கூட விட்டுட்டேன். நாங்க எங்களோட கோரிக்கையை வச்சோம். எல்லாமே போலீஸ் ஏற்றுக்கிட்டாங்க, எஸ்பி ஏற்றுக்கிட்டாங்க, எல்லாம் முடிச்சுட்டு எல்லா பிரச்சனையும் முடிச்சு எல்லா
அதாங்க சொன்னேன், கம்ப்ளைண்ட் கொடுங்க. இப்போ எஃப்ஐஆர் போடுறேன், கம்ப்ளைண்ட் கொடுங்க, இப்போயே போடுவோம்.
கொடுத்தாச்சே, காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும்ல, அதை ஏன் எடுக்கல? ஸ்ட்ரைக் பண்ண வந்தே வர்றீங்க, அப்பெல்லாம் கேட்க ஆள் இல்லை.
ஒரு ஆள் இல்ல, பெருமச்சேரியில ஒரு ஆள் இல்ல. நீங்க சொல்ற பாயிண்ட் சொல்லிட்டீங்க. இவர் அப்படிதான் சொன்னார். இவர் அஜித் அஜித் தானே, அஜித் சொல்லிட்டாருப்பா.
பரமக்குடியில இது நடந்ததுக்கு முருகன் தான் காரணம்.
சரி விடுங்க,
எல்லா ஊருக்கு போன் பண்ணி அங்க நிப்பாட்டி
பேர் தான் சொல்ல தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க.
நீங்க சொல்லிட்டீங்க, நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க, எழுதி கொடுங்க, நீங்க கொடுங்க.
விடுங்க.
நானே கையால எஸ்பி சார் கொடுக்குறேன். நைட் எஃப்ஐஆர் போடுவோம், சரிங்களா? கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க. ஓ 2 வருஷம் இருங்க, 2 வருஷமா நான் ராம்நாடு இஷ்யூ நம்ம மாவட்டத்தோட இந்த மாதிரி இஷ்யூ வரல.
மக்களுக்கு ஒரு சின்ன கீழே விழுந்தா அதுக்கு நீங்க எங்களுக்கு என்ன உத்தரவாதம் கொடுக்குறீங்க அதை மட்டும் கேட்கணும். அதுக்கு நீங்க நல்ல ஒரு கரெக்டான ஒரு ஆன்சர் சொல்லுங்க. நிம்மதியா நாங்க போய்
எல்லா இடத்துலயும் போலீஸ் போட்டிருக்கப்பா. பாருங்க, சொல்றதை கேளுங்க.
போடுறாங்க, பிரச்சனை இல்ல. அவன் தான் நாளைக்கு ஒரு வெளியே வந்துடுறாப்ல, என்ன செய்ய முடியும்?
எல்லாரும் சேர்ந்து ஒரு கோரிக்கை வைங்க, என்ன செய்யலாம்?
உங்க பின்னாடி வந்து எங்களுக்கு பாதுகாப்பு இல்ல. எத்தனை கல்லு வந்துச்சு பாத்தீங்கல்ல? உங்க பின்னாடி வந்து பாதுகாப்பு இல்ல சார்.
அந்த பக்கம் போக.